வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்று ரேடியன் IAS academy. நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வு, அதற்கு ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அந்த குரூப் ஃபோர் பணியிடங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சொற்ப எண்ணிக்கை இந்த தடவை. அந்த குரூப் ஃபோர் பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, கேள்விகளே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வினாக்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும், இந்த தேர்வுக்கு தேவையில்லாத கேள்விகள். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இதனுடைய பணி இடங்களை வந்து கூட்ட வேண்டும். காலியாக இருக்கும் மூன்று லட்சம் பணியிடங்கள்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக காலியாக ஐந்து லட்சம் பணியிடங்கள் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி நடந்தது. ஏறக்குறைய பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தேர்வை எழுதினர். கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு மொத்த பணியிடங்கள் வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த பணியிடங்களை உயர்த்த கோரி வந்து நாளைக்கு வந்து தேர்வர்கள் வந்து ட்ரெண்ட் செய்ய உள்ளார்கள் எக்ஸ் வலைதளத்தில். ஸோ அதை பற்றி ஒரு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் ஏறத்தாழ மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. இது மூணு லட்சங்கிறது கம்மிங்க. டேட்டா பிரகாரம் பார்த்தீங்கன்னா அரசுக்கே தெரியும், ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. இந்த ஆண்டு நிலவரப்படி முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளனர். இதுவுமே தவறு. இந்த ஆண்டுன்னு சொல்றாங்க, அதுக்கு முன்னாடியே ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஐம்பது லட்சம் பேர் இருந்தாங்க. குரூப் ஃபோர் பிரிவில் அதிக அளவு காலி பணி உள்ளன. இந்நிலையில் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பணியிடங்கள் மட்டுமே நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறது இது யானைக்கு சோளப்பொறி கூட கிடையாது. யானைக்கு ஒரே ஒரு பொறி எடுத்து கொடுக்குற மாதிரி, அரிசி பொறி எடுத்து வாயில போடுற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்தாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரூப் ஃபோர் பிரிவில் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு. அப்படியே கழுது தேஞ்சு கட்டரும்பா வரும்ல, அது மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டிராஸ்டிக்கா ரெடியூஸ் ஆகி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு, அதுவும் கூடுதலாக பணியிடங்களை சேர்த்த பின்னாடி. ஸோ அதனால கண்டிப்பாக தேர்வர்கள் வந்து அதிருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அவங்க வந்து இந்த அறிவிப்பு வந்தபோதே எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்தது. படித்து முடித்த இளைஞர்கள் சமூக பாதுகாப்பான வேலை இல்லாமல் தனியார் துறையில் கிடைக்கின்ற வேலையை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள நிலையில் அரசு இதனை கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். மாறாக ஆண்டுக்கு ஆண்டு குரூப் ஃபோர் பணியிடங்கள் மூலம் நிரப்பப்படும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை குறைந்து வருவது கவலையளிக்கும் விஷயமாகும் என்றனர். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதியில் தமிழ்நாட்டில் காலியாக உள்ள மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஐந்து ஆண்டுகளில் ஆட்சி முடியும் நிலையில் இதுவரை மூன்று லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஸோ இவங்க பேப்பர்லேயே தப்பாக தான் போட்டிருக்கிறாங்க பாருங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை லட்சம் ஜாப்ஸ் இன் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் நிரப்ப, இது மேனிஃபெஸ்டோ சரிங்களா. இது வந்து டிஎம்கேயோட வெப்சைட்லேயே போய் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு பத்து லட்சம், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்குள்ள ஐம்பது லட்சம் ஜாப்ஸ் வந்து யூத்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறதா சொன்னாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இரண்டு நாட்களுக்கு முன்பாக குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளிவந்துள்ள நிலையில் பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கமும் எழுப்பியுள்ளது. குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு முன்பாக கூடுதல் காலி அறிவித்து அதற்கேற்ப பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாநில தலைவர் செல்வராஜ், மாநில செயலாளர் எஸ் கார்த்திக் ஆகியோர் அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் மட்டுமே தேர்வு அறிவிக்கப்பட்டது. அது படிப்படியாக உயர்த்தப்பட்டு இறுதியாக ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. ஆகையால் தமிழ்நாடு அரசு உடனடியாக காலி பணியிடங்களை உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் தமிழ்நாடு மாநில குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் என அறிக்கையில் இவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஸோ வணக்கம் சார், எங்களுக்கு ஆஃபீஸ் நம்பருக்கு அனுப்பப்பட்ட மெசேஜ், குரூப் ஃபோர் பணியிடங்களை பத்தாயிரம், குறைந்தபட்சம் பத்தாயிரம், சொல்ல போனால் பதினஞ்சாயிரம் பண்ணணும், அதே திருத்தம் பண்றேன், பதினஞ்சாயிரம் அதிகரிக்க வேண்டி வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளை அன்று காலை பத்து மணிக்கு மாணவ மாணவியர்கள் எக்ஸ் தளத்தில் ட்ரெண்ட் செய்ய உள்ளோம். தங்களது ஆதரவு தரும்படி போட்டித் தேர்வு மாணவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அந்த ட்ரெண்டிங் ஹேஷ்டாக் என்னத்தை எதை ட்ரெண்ட் பண்ண போகிறாங்க, அந்த ஹேஷ்டாக்கை வந்து நாங்கள் வந்து நாளைக்கு வந்து எங்களுடைய டெலிகிராம் சேனலில் போடுவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த டெலிகிராம் சேனல் நீங்கள் வெறும் இந்த டெலிகிராம் சேனலில் வந்து ரேடியன் ஐஏஎஸ் அகாடமின்னு சர்ச் பண்ணி இந்த சேனலை ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா nine eight four zero three nine eight zero nine three அப்படின்ட்டு டெலிகிராமில் போய் சர்ச் பண்ணுங்கள், இந்த சேனல் வரும். அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். நிறைய தேர்வுகள் சம்மந்தப்பட்டது, இலவச ஆன்லைன் வகுப்புகள், சில அந்த குரூப் டூ ஏ மெயின்ஸு வரக்கூடிய தேர்வுகள் சம்மந்தப்பட்ட எல்லாமே பிடிஎஃப், ஆடியோ எல்லாமே அதில் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் சேர்ந்து பாருங்கள். ஏன்னா டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜாயின் பண்ணுறது. அதுலேருந்து பிடிக்கலன்னா திரும்ப நீங்கள் வெளியே வர போகிறீங்க, அவ்வளோதான். நன்றி. இவர்களுக்கு ஆதரவு அளிப்போம். இந்த மாதிரி எக்ஸ் தலை வலைதளத்தில் இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணுறதுனால நாங்கள் ஒன்றும் போஸ்ட்லாம் கூட்டிட மாட்டோம் அப்படின்னு TNPSC சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்கள்லாம் கண்டுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு அரசின் கவனத்திற்கு செல்லும். இது வந்து எலெக்ஷன் இயர், ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால எல்லாருமே எஸ்பெஷலி பார்டரில் உள்ளவங்க வந்து இதை ட்ரெண்ட் பண்ணுங்க. மற்றவர்கள் இப்போ இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக உள்ளவங்க நினைப்பாங்க, இல்லை எங்களுக்கு அடுத்த வருஷம் வேணும், அடுத்த வருஷம் வேணும், நான் அதனால இந்த வருஷம் ட்ரெண்ட் பண்ண மாட்டோம், எங்களுக்கு அடுத்த வருஷம்னு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அப்படின்னா நீங்களாம் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னா உங்களுக்கு உங்க மேலேயே நம்பிக்கை இல்லை, அடுத்த வாரம் எக்ஸாம்ஸ்ல டாப் ஆகிற எத்தனை வேக்கன்சி வந்தாலுமே வரணுங்கிற அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, உங்களை நம்பாம நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களாம் எந்த ஜர் சென்மத்துக்கும் சர்வீஸ் வாங்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால இப்போ இவங்க ட்ரெண்ட் பண்ணாங்கன்னா இதை நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது. நீங்க அடுத்த எவ்வளவு வேக்கன்சி வந்தாலும் வேக்கன்சி நிறைய இருக்குது, அதனால அதை பண்ணுங்க. அந்த மென்டாலிட்டியோட யாரும் இதை வந்து அப்ரோச் பண்ணீங்கனாலோ கீழே கமெண்ட் பண்ணீங்கனாலோ நான் சொன்னதுதான் அவங்களுக்கு நடக்கும். அது உங்களோட கையாலாக அது தனத்தை காட்டும். ஏன்னா இன்னும் அடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு இன்னும் ஒரு வருடம் கூட இருக்கிறது. அதுக்குள்ளேயே உங்களை நம்பாம நீங்க வந்து எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு இன்னும் இவ்வளவு வேக்கன்சி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப அசிங்கம். நீங்களாம் போட்டித் தேர்வு எழுதுறதுக்கே லாய்க்கில்லாதவர்களாயிரு.